ஹாய் காய்ஸ், குட்டி வினோ ஜாப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்த எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக பெரிய வணக்கம். நாம் இந்த வீடியோவில் Anganwadi Appointment order தான் பார்க்க போகிறோம். இந்த 2026 எங்கெல்லாம் வந்திருக்கு, இது வரைக்கும் எங்கே வந்திருக்கு, இல்லை புதுசாக வந்திருக்கா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எந்த தாலுகாவில் வந்துருக்குதுன்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். அதே மாதிரி ஏன் தாமதமாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறாங்க, இதுக்கு வேறு ஏதாவது காரணம் இருக்குமா, இதை செஞ்சால் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்குமா, இந்த மாதிரி பல்வேறு குழப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் போயிட்டு இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய குட்டி வினோ ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரி ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. 2025 டிசம்பர் மந்தில் 1 or 2 வீக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது புது மாவட்டத்துக்கு வந்திருக்கான்னு கேட்டிங்களா, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் புது மாவட்டத்துக்கு எதுக்குமே வந்த மாதிரி தெரியல. ஆனால் ஏற்கனவே வந்த மாவட்டத்துக்கு உள்ளேயே தாலுக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தாலுக்காலாம் வந்திருக்குன்னு நிறைய சப்ஸ்கிரைபர் சொல்கிறாங்க. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நிறுத்த கிடையாது. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. புது மாவட்டத்துக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி தெரியல. ஏதாவது வந்துருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா புது மாவட்டத்துக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கியிருந்தாலுமே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டேங்கிறாங்க. சொன்னால் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்துக்கு நம்ம வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துக்கு வந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையில் குறிப்பாக ஆரணி தொகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அதே மாதிரி திருச்சியில் முசிறி தொகுதிக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதிக்கு வந்திருக்குன்னு சொன்னீங்களா மட்டும்தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கு, திருப்பூருக்கு வந்திருக்கு, கோயம்புத்தூருக்கு வந்திருக்கு, ஈரோடு, தூத்துக்குடி, அதே மாதிரி காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு வந்திருக்கு, சென்னைக்கு வந்துருச்சு, கன்னியாகுமரிக்கு வந்திருக்கு, அதே மாதிரி ராமநாதபுரம் வந்திருக்கு. அதே மாதிரி வேலூரில் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா காட்பாடி தொகுதிக்கு மட்டும்தான் வந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அணைக்கட்டு தாலுக்காவில் வந்திருக்கு. அது இல்லாத இன்னொரு தாலுக்கா வந்திருக்கு. ஸோ வேலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 or 2 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு அணைக்கட்டு தாலுக்காவுக்கு. அடுத்து சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்திருக்கு, ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு வந்திருக்கு, சேலம் மாவட்டத்துக்கு வந்திருக்கு, நாமக்கல், தஞ்சாவூர், திருநெல்வேலி, கள்ளக்குறிச்சி, மொத்தம் உங்களுக்கு 22 மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இந்த 22 மாவட்டத்தை தவிர மீதி ஏதாவது வந்துருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா இந்த 22 மாவட்டமும் டிசம்பர் 1 or 2 வீக்ஸில் வந்துச்சு. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த் ஆக போது எந்த மாவட்டத்துக்கும் புதுசாக வர கிடையாது. அப்படி ஏதாவது புது மாவட்டத்துக்கு வந்துச்சுன்னா நம்மளுடைய குட்டி வினோ ஜாப் சேனலில் நான் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஏன் லேட் ஆகுது, எதனால் வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பல காரணங்கள் சொல்லலாம். ஏன்னா 1 இயருக்கு பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக போகுது, இன்னும் கொடுக்க கிடையாது. ஏன்னா இந்த எலெக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுக்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுவாங்க. இந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலான்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த வரைக்கும் உண்மைன்னு தெரியல. அதே மாதிரி இந்த அங்கன்வாடியிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ பல கோரிக்கையை வச்சு போராட்டமும் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் சமாளிக்கணும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல காரணங்கள், பல குழப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலே வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி எல்லாருக்குமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரிக்குள்ள எல்லாத்தையுமே கொடுத்தாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அரசு துறையில் இருக்கக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வேகன்சி இருந்துச்சுன்னா இந்து சமய அறநிலையத்துறையாக இருக்கட்டும், இந்த மாதிரி எது இருந்தாலும் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ண சொல்லி உடனே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வச்சு எடுக்க சொல்லி உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் வச்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா இந்த எலெக்ஷனுங்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். சரி, புது மாவட்டம் ஏதாவது வந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று சொல்கிறேன். நம்மளுடைய குட்டி வினோ ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.